ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. இது மற்றும் ஒரு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிகழ்ச்சி மூலியமாக நாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்ம தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஏசப்பா வந்து ராஜாவாகவும் ஆசாரியராகவும் வந்தார். எப்படி வந்தார்? நீங்கள் மத்தேயு 1வது அதிகாரத்தில் அந்த தலைமுறை பட்டியல் படிச்சீங்கன்னா, அவர் அந்த ஆபிரகாம்லேருந்து அந்த தலைமுறை வரும். அதை படிச்சீங்கன்னா, அவர் தாவீதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 1வது அதிகாரம், மத்தேயு 1வது அதிகாரம் 6வது வசனத்தில் தாவீதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலமோன் வருவார் ராஜாவா. இதுவே நீங்கள் லூக்கா 3வது அதிகாரம் 31வது வசனம் படிச்சீங்கன்னா, தாவீதின் மகன் நாத்தான் வருவார். மத்தேயுல வந்து சாலமோன் வராரு, தாவீதின் மகன் சொல்லி தலைமுறை பட்டியலில். அதே லூக்கா தலைமுறை பட்டியலில் பார்த்தீங்கன்னா தாவீதின் மகன் நாத்தான் வருவார் பாருங்க. அப்போ இது என்னன்னா, ஒன்று ராஜாவாகவும் இன்னொன்று ஆசாரியாராகவும் வரார் அவர் ஆண்டவர். ஏன்னா ராஜாவாக வராருன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆசாரியாராக எப்படி வராருன்னு தெரியணும் இல்லைங்களா? ஒருத்தர் அந்த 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 வழியில் வரும்போது தான் அவங்க வந்து அந்த குலத்துலேருந்து வரும்போது தான் அவங்க ஆசாரியர் அப்படின்றது நம்ம சொல்ல முடியும். அந்த இதுலேருந்து வரலைன்னா நம்ம அதை சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் பவுலை வெட்டினா, நான் எபிரேயனுக்கு எபிரேயன், யூத மதத்தான், ரோம குடிமகன், பெஞ்சமின் கோத்திரம், இஸ்ரவேலன், பரிசேயன், இந்த மாதிரி அவர் நிறைய சொல்லுவார். அவர் ஒருத்தர் தான், ஆனால் அவர் இத்தனை இதுக்கும் அவர் சொல்லுவார். அது மாதிரி ஏசப்பா பார்த்தீங்கன்னா ராஜாவாகவும் ஆசாரியாராகவும் அவர் வந்தாருங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்போது சாலமோன்ட்டு, தாவீதின் மகன் சாலமோன்ட்டு வரும்போது அந்த இது ராஜா. லூக்காவில் பார்த்தீங்கன்னா 3வது அதிகாரம் 31வது வசனம் பார்த்தீங்கன்னா, தாவீதின் மகன் நாத்தான்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஆசாரியார் வரார். இங்கே வந்தீங்கன்னா யோசப், மத்தேயுவில் பார்த்தீங்கன்னா யோசேப்போட தலைமுறை, அதாவது ஏசப்பாவின் வளர்ப்பு தந்தை யோசேப்பு, அவருடைய தலைமுறை வருது. நீங்கள் லூக்காவில் பார்த்தீங்கன்னா 3வது அதிகாரத்தில் அது வந்து இயேசுவின் தாய் அவங்களுடைய தலைமுறை வருது இல்லைங்க. இப்போ எப்படி அது இயேசுவின் தாய் வழியாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லூக்கா 1 5வது வசனம் படிச்சீங்கன்னா, அபியா குலத்தில் ஆசாரியரான ஜக்ரியா என்பவர் ஆரோனின் வம்சத்தில் வந்த ஜக்ரியாவின் மனைவி ஆரோனின் வம்சத்தில் வந்தவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவர் பேர் எலிசபெத் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ ஏசப்பா வந்து கப்ரியேல் தூதர் இயேசுவின் தாய் அவங்களுக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி உனக்கு ஒரு மகன் பிறப்பான்னு. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், இதோ உன் உறவினரான எலிசபெத்துக்கு இது 6வது மாதம் அப்படின்னு சொல்லுவார். அது பார்த்தீங்கன்னா அதே லூக்கா 1வது அதிகாரம் 36வது வசனத்தில் வராங்க. அப்போ அந்த அவங்க பார்த்தீங்கன்னா ஆரோனுடைய வம்சத்துலேருந்து வராங்க எலிசபெத். அவங்களுடைய உறவினர் தான் வந்து அன்னை மரியாள். அப்போ அந்த ஆரோனுடைய வம்சத்தில் வரவங்க தான் அந்த அந்த ஆசாரியருக்கு தகுதியானவங்க. அதை தான் வந்து அந்த ஃபஸ்ட்டு தலைமுறையில் மத்தேயு அந்த தலைமுறையில் பார்த்தீங்கன்னா ஏசப்பா வந்து தாவீதின் வம்சத்தின்படி சாலமோனுடைய ராஜாவின்படி அவர் ராஜாவாகவும், நீங்கள் லூக்கா பார்த்தீங்கன்னா அது 3வது அதிகாரத்தில் அந்த 3:31 நாத்தானுடைய வம்சத்தில் வரும்போது அது வந்து ஆசாரியராகவும், அங்கே வந்து யோசேப்பின் தலைமுறை வருதுங்க மத்தேயுவில். இங்கே வந்து லூக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசப்பாவின் தாய் அன்னை மரியாள் அவங்களுடைய தலைமுறை வருது. இப்படி தான் ராஜாவாகவும் ஆசாரியாராகவும் வந்தாருங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை பெட்டி, இதுக்கு உதாரணமாக உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே என்ன இருந்துச்சு? வார்த்தை, 10 கட்டளை, பொன் கிண்ணத்தில் மன்னா, ஆரோனுடைய துளிர்த்த கோல். இப்போ வார்த்தை வந்து தேவனை குறிக்குது இல்லைங்களா? அப்போ அது ஆண்டவர் ஏசப்பாவை குறிக்குது. மன்னா, பொற்கிண்ணத்தில் மன்னா, விண்ணிலிருந்து இறங்கி வந்தவர், அதுவும் அவரை தான் குறிக்குது. இப்போ அந்த ஆரோனுடைய கோல் பார்த்தீங்கன்னா ஆரோனுடைய வம்சம், அந்த ஆரோன் வம்சத்தில் அவர் வருவார். அந்த அந்த துளிர்த்த கோல், அந்த காஞ்சி போன கோல், யார் கோல் துளிர்க்குதோ அவங்க தான் வந்து அந்த ஆசாரியர். எல்லா தலைமுறையிலும் ஒரு ஒரு கோத்திரத்துலையும் ஒரு கோல் வைப்பாங்க. ஆரோனுடைய கோல் மட்டும் துளிர்க்கும், அதை எடுத்து அது உள்ளே வைப்பாங்க. அப்போ அந்த ஆரோனுடைய கோலில் துளிர்க்கும் போது அந்த இதுலேருந்து வர்றது தான் ஆசாரியர். அப்போ ஏசப்பா வந்து ஆசாரியாராகவும் இருந்தார், ராஜாவாகவும் வந்தார். அதுக்காக தாங்க இந்த உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எபிரேயர் 7:17 கூட பார்த்தீங்கன்னா மெல்கிசேதேக்கின் முறைப்படி அவர் ராஜாவாகவும் ஆசாரியாராகவும் இருந்தார் அப்படின்னு பவுலையா அழகாக சொல்லியிருப்பாருங்க. நீங்கள் அந்த தலைமுறைகளை படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு புரியுங்க. இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக.